இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் நம்மை எவ்வளவாய் நடத்துகிறார் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே இன்றைக்கு ஐந்தாவதாக அவர் என்னை ஜெபிக்க வைக்கிறார். அவர் என்னை ஜெபிக்க வைக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது அவர் நம்மை ஜெபிக்க தூண்டுகிறார் அல்லது ஜெபிக்க வைக்கிறார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் அந்த கடைசி பிந்தின பகுதியிலே நாம் பார்க்கின்ற பொழுது நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்திருந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். அன்றைய தினம் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இங்கே நாம் ரோமர் எட்டு இருபத்தி ஆறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மை ஜெபிக்க வைக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து நாம் இங்கே பரிசுத்த வாக்கியத்திலே நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். எப்படி என்றால், அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவியாய் இருக்கிறார். நாம் எப்படி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று நமக்கு தெரியாதபடியினாலே அவர் நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு கூட வேண்டுதல் செய்கிறார் என்பதை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். குறிப்பாக நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்குள்ளே பலத்த கிரியைகளை நடப்பிக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார். எனவேதான் சீஷர்கள் ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கேட்ட மாத்திரத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார். எப்படி என்றால், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும், எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னி மன்னியும், நாங்களும் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே, எங்களை சோதனைக்குட்படாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும் என்ற ஒரு ஜெபத்தை, கர்த்தருடைய ஜெபத்தை ஏறெடுப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
பரிசுத்த யோவான் பதினாறு இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொன்னார். ஒன்று யோவான் ஐந்து பதினான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் எதையாயிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு உதவி செய்கிறார் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் இந்த பரிசுத்த ஆவியானவர் நான் தேவனிடத்தில் எதை கேட்க வேண்டும், அவருடைய சித்தத்தை அறிந்து நான் கேட்க வேண்டும் என்பதற்காக இவர் நமக்கு உதவி செய்கிறார். தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நான் வேண்டிக் கொள்வது இன்னதென்று அறிந்து கொள்ளும்படியான ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுக்கிறார். எனவே இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது அவர் நம்மை ஜெபிக்க வைக்கிறார். குறிப்பாக ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கும்படியான ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆவியினாலே விண்ணப்பம் பண்ண வேண்டும், ஆவியினாலே ஆராதனை செய்ய வேண்டும் என்ற வசனங்களை நாம் வாசிக்கிறோம். நான் கர்த்தரிடத்திலே கேட்பதற்கு முன்பதாக இந்த தேவ ஆவியின் வல்லமையினாலே நாம் நிரப்பப்பட்டிருப்போம் என்றால் அவர் நம்மோடு கூட இருந்து நமக்காக ஜெபிக்கிறவராக இருக்கிறார். நாமும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அந்த நம்பிக்கையிலே அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரக் கொள்ளும்படியான கிருபைகளை கொடுக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.